எப்போ கோபிநாத்தை நல்லவராக மாற்றினாங்களோ அப்போவே இந்த கதையில் என்ன கொண்டு போகிறது, எப்படி கொண்டு போகிறதுங்கிறது தெரியாமல் வாரத்துக்கு ஒரு புது வில்லனை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை. ஒரு பக்கம் சுதாகர் வந்து இப்போ எல்லாத்தையும் அடிச்சு பிடுங்கிட்டார். இப்போ இவர் எப்படி திருப்பி வில்லனாக காமிக்கிறதுனா அவரால் முடிஞ்ச உதவியை கூட செய்யாமல் இருக்காருன்னு காமிக்கணும். இன்னொரு பக்கம் ஈஸ்வரி நொய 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 நொயன்னு இருக்கும், சீ வாய மூடு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் சொல்ல வைக்கிற, ஆனால் வந்து பாக்கியா மட்டும் அதை சொல்லாத ஒரு கதாபாத்திரமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் புதுசாக ஒரு கவுன்சிலர் அவங்க இவங்க எல்லாத்தையும் கொண்டு வர, இப்போ இங்கே போய் போய் இந்த மினிஸ்டர்கிட்ட பேசலான்னு பார்த்தா ஒரு நல்லவர் ஒருத்தர் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்க்குறாரு. அப்போ பார்த்தா அந்த சமையல் ஆர்டர் ரொம்ப மோசமாக இருக்காங்க. அவருடைய பிறந்தநாள் விழாவுக்கு, மினிஸ்டரோட பிறந்தநாள் விழாவுக்கு ஏற்பாடு பண்ணவங்க காரத்தை அதிகமாக போட்டிருக்காங்க, உப்பை கம்மியாக போட்டிருக்காங்க. ஒரே சட்டிலேருந்து எடுத்து சிக்கன் குழம்புங்கிறாங்க, அதே சட்டிலேருந்து எடுத்து சாம்பாருங்கிறாங்க. என்னன்னே நமக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி இருக்கும் பொழுது அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்கள அடிச்சு துரத்தினோடனே நான் சமைப்பேன், நான் 2 ஹோட்டல் வச்சுருந்தேன், 5000 பேருக்கு சமைச்சிருக்கேன் அப்படி பண்ணலாம் பாக்கியா சொல்லி அவங்க அந்த ஆர்டரை டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஆள் பிஸி ஆகிட்டார், இவங்களுக்கு வேலை கொடுத்தால் இவங்களே எல்லாத்தையும் வாங்கணுங்கிறாங்க. அந்த ஆட்களை எடுபடி ஆட்கள்லாம் வச்சு இவங்க வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. செல்வி இதெல்லாம் தேவையாக்கான்னு கேட்க கேட்க வந்து இவங்க நல்லா வந்து ஏதோ பண்ண ஆரம்பிச்சு வெஜிடபிள் குருமா அது இதுன்னு பிளான் பண்ணும்பொழுது பன்னீர் வேணும் மினிஸ்டர் ஃபேமிலிக்காக அப்படின்னா அதையும் தனியாக செய்யலாம் அப்படின்னு ஏதோ பிளான் பண்ணுறாங்க. எல்லா பிளானிங்கும் நடக்கும் பொழுதே அந்த ஏழு மலங்கிற அந்த கவுன்சிலர் அவர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. நீ எதுக்கு இங்கே வந்த, ஒழுங்காக ஓடி போயிடு, மினிஸ்டர்கிட்ட என்னை பற்றி சொன்னா அவ்வளோதான், என்னை பற்றி தெரிஞ்சு என்கிட்ட வம்பு பண்ணுறியா, நான் யார் தெரியுமா, எப்படிப்பட்ட ஆள் தெரியுமாங்க. இந்த நல்லவராக இருந்தார் அவர் வந்து இந்த பாருங்க அவனால நினச்சி பயப்படாதீங்க, டேய் நீ போய் உன் தலையை எப்படி தப்பிக்க வைக்கிறேன்னு பாடுறா போடா அப்படின்னு நீங்கள் பயப்படாமல் செய்யுங்கிறாங்க. கஷ்டப்பட்டு இவங்க எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சு வேர்த்து விறுவிறுத்து கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட சொல்லலான்னு போய் பார்த்தா அவர் ஏதோ வேலையாக போயிட்டாராம். மினிஸ்டருக்கு சாப்பாடை நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் பேக் பண்ணி கொடுங்கங்கிறாங்க. உடனே மினிஸ்டரை எப்படியாச்சும் பார்த்து பேசணும்னு பாக்கியா இப்போ அவங்களே பேக் பண்ணி கொடுத்து நான் தான் சமைச்சேன், நல்லா சமைச்சேன்னு ஏதாவது சொல்ல போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடியே எங்கே இருக்க அப்படின்னா சமையல் ஆர்டரில் இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட கால் பண்ணி சொன்னால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்க, அப்புறம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டாங்க. ஏன் ஃபோனையே கட் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. பெரிய மகாராணி இவங்க, எலிசபெத் மகாராணி, இவங்க ஃபோனை கட் பண்ண தண்டமாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா கேவலமான வேலையும் செஞ்சுக்கிட்டு மட்டமான புத்தியை வச்சுக்கிட்டு உங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு இவ்வளோ கொடுக்குறதே ஜாஸ்தி, இதில் வேறு ஏன் ஃபோனையே கட் பண்ணுறியா அப்படின்னு பேசும்பொழுதே பொங் அப்படின்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டி பேசாமல் உட்காரு அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.